சித்தார்த் என்பவர் காஃபி டே என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அந்த நிறுவனத்தை பிரம்மாண்டமான வளர்ச்சியடை செய்து சில தவறான முடிவுகளால் ஏழாயிரம் கோடி கடன் ஏற்படவே அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொள்ளும் வரை நல்ல மனிதராக வாழ்ந்தார். அவர் மனைவி வீட்டு மனைவியாக இருந்தார். அவருக்கு உலகமே தெரியாது. தன் கணவர் இறந்து விட்டார், ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் ஏற்பட்டது என்பது மட்டுமல்லாமல் இருபத்தையாயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பிழைப்பு கேள்விக்குள்ளாக இருக்கிறது, என்ன செய்யலாம் என்று யோசித்த பொழுது தன்னுடைய ம மற்ற நிறுவனங்களை சார்ந்த மற்ற ஏஜென்ட்ஸ் மற்ற கான்ட்ராக்டுக்கெல்லாம் ஒரு கடிதம் எழுதினார். அந்த இருபத்தையாயிரம் குடும்ப மக்களுக்கும் கடிதம் எழுதினார். எனக்கு ஒரு கொஞ்ச காலம் அவகாசம் கொடுங்கள், உங்கள் கடனை பூரா நான் அடைத்து விடுகிறேன் என்று மாளவிகா சித்தார்த் சொல்கிறார். சொன்னது போலவே ஓராண்டு காலம் இரவு பகல் பாராது உழைத்து, கடுமையாக உழைத்து மூவாயிரம் கோடி ரூபாய் கடனை அடைத்திருக்கிறார். தன் கணவன் வைத்துவிட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் கடனை அந்த துறையில் கொஞ்சமும் அனுபவம் இல்லாத அந்த பெண் மூவாயிரம் கோடி ரூபாய் கடனை அடைத்தார் என்பது வரலாறு. கர்நாடக மாநிலத்திலே மிக பிடித்த பெண்மணியாக இருந்த பெண், அதுவரை வீட்டு மனைவியாக இருந்தவள் தொழில்துறையில் சாதித்தார். இந்த வரலாறை படிக்கின்ற பொழுது நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் மகாகவி பாரதி ஒரு இடத்தில் பெண்கள் உலக நாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும், அவர்கள் தொழில்துறையில் முன்னேற வேண்டும், வீடு என்ற எலிப்பொறிக்குள் வீரமங்கைகள் வீணாகிக்கூடாது, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆண்களுக்கு பெண் இணை என்று கும்மியடி என்று ராஜபேரிகை கொட்டது நினைவுக்கு வந்தது. ஏழாயிரம் கோடி கடன் வந்த பொழுது தன் மனைவியுடன் அவர் ஆலோசனை கேட்டிருந்தால் கடன் சுமையை குறைத்திருக்கலாம். அப்படி தொழில்துறையில், பொருளாதாரத்துறையில், வணிகத்துறையில் சொந்தமாக சிந்திக்கிற ஆற்றல்மிகு பெண்கள் எத்தனையோ பேர் இருக்க அவர்களுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் நாம் உருவாக்கி தரவில்லை. இந்த மகளிர் தின விழாவிலே இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திப்போம். அரசியலிலும் பெண்கள் தடம் பதிக்க வேண்டும். அரசியலிலும் தொடர்ந்து அவர்கள் பெரும்பங்கு ஆற்ற வேண்டும் என்றுதான் சமகாலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. நாம் அவர்களை வீட்டில் சமைக்கிற பெண்ணாக, வீட்டில் தங்கையாக, அக்காவாக, வீட்டு வேலை செய்கிற பெண்களாக இன்னும் எத்தனை காலத்துக்கு வைத்திருக்கிற போகிறோம்? அறிவு சார்ந்து சிந்திப்பது சமுதாயம்தான் மிக உயர்ந்த சமுதாயமாக இருக்கும். அழகு சார்ந்தோ உணவு சார்ந்த உணர்வு சார்ந்தோ சிந்திப்பது சரியாக இருக்கிறார். எனக்கு கொடுமுடி கோயிலும் தான் நினைவுக்கு வருகிறார். கொடுமுடி கோயிலம் என்று சொல்லக்கூடிய கே பி சுந்தரம்பாள் அவர்கள் திரைத்துறையில் சாதித்த பெண்மணி. தன் வாழ்ந்த காலத்தில் முதல் முதலில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதித்த பெண்மணி. அதுவல்ல ஆச்சரியம், தன் கணவன் கிட்டப்பா வைத்திருந்த கடன்களை பூரா கொடுமுடி கோயிலும் அந்த கே பி சுந்தரம்பாள் அடைத்தார். அது மாத்திரமல்ல, அவர் நாடகம் பார்ப்பதற்கு தனியாக ஸ்பெஷல் ரயில் அந்த காலத்தில் திருச்சியிலிருந்து சேலத்திற்கும் சிதம்பரத்திற்கும் விடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பெண்மணிகளெல்லாம் நம் சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள்.
வைமு கோதநாயகி அம்மாள் முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஜெகன்மோகினி என்ற ஒரு பத்திரிகையை நடத்தியிருக்கிறார். அவர் நடந்து செல்கின்ற பொழுது மற்ற பெண்களெல்லாம் பரிகாசம் செய்வார்களாம். அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் தொடர்ந்து அவர்கள் நூற்றி பதினைந்துக்கு மேற்பட்ட நாவல்களை எழுதி ஒரு பெரிய எழுத்தாளராக இந்த சமூகத்தில் வைமு கோதைநாயகி அம்மாள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் மதுரை தெற்காணி மூல வீதியில் தாது வருஷ பஞ்சம் ஏற்பட்ட பொழுது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு வரை நான்காண்டு காலம் தன் வீட்டில் சூரியன் உதயம் முதல் நள்ளிரவு விளக்கு எரியும் வரை சற்றேறக்குரிய நாலாண்டு காலம் எல்லோருக்கும் உணவு வழங்கியிருக்கிறார். அதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்டால் நூற்றி ஐம்பது பவுன் நகையை விற்று, யோசித்து பாருங்கள், இன்னைக்கு ஒரு பவுன் நகையே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அறுபதாயிரம் இருக்கிறது. நூற்றி ஐம்பது பவுன் என்றால் கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். நூற்றி ஐம்பது பவுன் நகையை விற்று, தான் அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் விற்று மதுரை மக்களுக்கு உணவு வழங்கியிருக்கிறார். அப்போ அந்த தாது வருஷ பஞ்சத்தில் இந்தியாவில் ஏற்பட்ட மூன்று பஞ்சங்களில் மிக முக்கியமான பஞ்சம் தாது வருஷ பஞ்சம். அந்த தாது வருஷ பஞ்சத்தில் மதுரை மக்களுக்கெல்லாம் உணவு வழங்கிய பெண்மணியாக குஞ்சரத்தம்மாளை நான் பார்க்கிறேன். இப்படி நிர்வாகம், அரசியல், சமுதாயம், அறிவியல் என்று பல்வேறு துறைகளில் சாதித்த பெண்மணிகளெல்லாம் இன்று நாம் நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பெண்மணிகளுடைய சிறப்பான செயல்பாடுகள் எப்படி இருந்தது? பல்வேறு தடைகளை தகர்த்தெறிந்து பல்வேறு சோதனைகளை எல்லாம் மீறி சாதனை செய்கிற அறிவு, ஞானம், திமிர் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, திமிர்ந்த ஞானச்செருக்கு என்று பெண்களை பற்றி அன்றே பேசிய பாரதி இந்திய இலக்கிய மரபிலும் சரி, தமிழ் இலக்கிய பரப்பிலும் சரி, பெண்கள் படிக்க வேண்டும், தொழில் தொடங்க வேண்டும் என்று சிந்தித்த ஒரே மனிதன் மாமனிதன் பாரதியை என்று நினைவு கொள்வோம். அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள்.